வணக்கம். காலமாற்றத்தின் சமயம் ஏன் ஒரு சொட்டு மழை இல்லைன்னா ஏசி குளிர், இதனால தொடங்குற சுவாச பாதையோட போராட்டம், தொடர்ந்து சளி, தொண்டை வலி, இரவு நேர இருமல். இது மட்டும் இல்ல, குழந்தைகள்ல இருந்து வயதானவங்க வரைக்கும் எல்லாரையும் திணற அடிக்குது. மருந்துகளுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம வீட்டிலேயே இருக்கும் மருந்து கூடைய பார்ப்போம். நம்மளோட மூதாதையர்கள் நூற்றாண்டு காலங்களா பயன்படுத்திய பாதுகாப்பான, பக்க விளைவு இல்லாத, ஆனா சக்தி வாய்ந்த வீட்டு வைத்தியங்களை இன்னைக்கு நினைவுபடுத்துவோம். இந்த நோயை விரட்டுறதுக்கும் உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தவும் உதவும். ஆனா முதல்ல ஒரு முக்கியமான எச்சரிக்கையை சொல்லிக்கிறேன். இந்த வைத்தியங்கள் எல்லாமே சாதாரண சளி, இருமல், தொண்டை எரிச்சலுக்கு மட்டும்தான். காய்ச்சல் 101 டிகிரிக்கு மேல இருந்தாலோ, மூச்சு திணறல் இருந்தாலோ, இல்ல 3 நாளைக்கு மேல சரியாகலைனாலும் மருத்துவரை சந்திக்க வேண்டும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு பயன்படுத்தும் போது ரொம்பவே கவனமா இருக்கணும். இப்ப முதல் வைத்தியம், அதுதான் மிகப்பெரிய ஆயுதம், நம்மளோட பாரம்பரியத்தின் கஷாயம் இல்லைன்னா கடா, துளசியும் ஆடாத்தொடை கடா. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னதுன்னா 10ல இருந்து 15 துளசி இலைகள், 5ல இருந்து 6 ஆடத்தொடை இலைகள், ஒரு இஞ்சி துண்டு, ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு ஸ்பூன் தேன், 2 கப் தண்ணீர். இதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா, இலைகள், இஞ்சி அப்புறம் மஞ்சளை தண்ணியில போட்டு பாதி அளவு குறையும் வரைக்கும் கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டி குளிர்ச்சியானதுக்கு அப்புறம் தேன் சேர்க்கணும். இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, ஒரு நாளைக்கு 2 தடவை, அதாவது காலையிலையும் சாயந்தரமும் ஒரு கப் குடிக்கலாம். இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, துளசி ஆன்டிபாக்டீரியல் பண்பு கொண்டது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும், ஆடத்தோடை இருமலை நிறுத்தும், அப்புறம் நச்சுத்தன்மையை நீக்குது. இஞ்சியும் மஞ்சளும் வீக்கத்தை குறைக்கும். இந்த கடா சளிய உடைக்கும், இருமலை அடக்கும், தொண்டை வலிய குறைக்கும். அடுத்தது ரெண்டாவது வைத்தியம். இது ரொம்பவே எளிமையானது, ஆனா ரொம்பவே பயனுள்ளது. சளி தொண்டையில இறங்கி தொற்று ஏற்படுத்துவதை தடுக்க இது சிறந்தது. உப்பு மற்றும் மஞ்சள் கழுவு நீர். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னதுன்னா, ஒரு கப் சூடான தண்ணி, அரை ஸ்பூன் உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். இதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா, சூடான தண்ணியில உப்பையும் மஞ்சளையும் கலக்கணும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த நீரை தொண்டை கழுவணும், அதாவது காகிள் பண்ணணும். ஒரு நாளைக்கு 3ல இருந்து 4 தடவை செய்யலாம். இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, உப்பு தொண்டையில இருக்கிற மிகை சளிய வெளியேற வைக்கும், தொண்டை வலிய குறைக்கும். மஞ்சள் ஆன்டி இன்ஃபிளமேட்டரியா செயல்பட்டு தொண்டையோட வீக்கத்தை குறைக்கும். இது தொண்டை கரகரப்பு அப்புறம் வலிய உடனடியா குறைக்கும். அடுத்தது மூணாவது வைத்தியம். குறிப்பா இதை எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா இரவு நேர இருமலுக்கும் மூச்சு திணறலுக்கும். இது குழந்தைகளுக்கு ரொம்பவே பாதுகாப்பானது. கற்பூரம் மற்றும் தேங்காய் எண்ணெய். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னதுன்னா 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஒரு சின்ன அரைப்பல் அளவு உண்ணத்தக்க கற்பூரம். இதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா எண்ணெயை கொஞ்சம் சூடாக்கி கற்பூரத்தை கரைய விடணும். இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா இந்த வெதுவெதுப்பான எண்ணெயை நெஞ்சு, முதுகு அப்புறம் பாதங்கள்ல மெதுவா தேய்க்கணும். இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா கற்பூரம் இயற்கையான டிகாங்கஸ்டன்ட். இது மூச்சு பாதைகளை திறக்க உதவும். தேங்காய் எண்ணெய் வெப்பத்தை சமநிலைப்படுத்தும். பாதங்கள்ல தேய்க்கிறது உடம்போட நரம்பு முனைகளை தொடும். இது இருமலை அமைதிப்படுத்தும். இரவு நேர இருமல்ல இருந்து நிம்மதியான தூக்கத்தை தரும். அடுத்தது நாலாவது வைத்தியம். உடனடி சக்தி மற்றும் சூட்டை தரும். இது சளி தொடங்கும் முதல்லயே செஞ்சா அதை கட்டுப்படுத்தும். மிளகு, வெல்லம் மற்றும் நெய். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னதுன்னா 1 ஸ்பூன் மிளகு பொடி, 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைனா நெய், 1 ஸ்பூன் வெல்லப்பொடி. இதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா மூணையும் சேர்த்து ஒரு பேஸ்ட் ஆக்குங்க. இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா ஒரு பாதாம் அளவு இந்த பேஸ்ட்டை காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் 1 மணி நேரம் எதுவும் சாப்பிடாதீங்க. இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா மிளகு இயற்கையான டிகாங்கஸ்ட் அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட், நெய் மருந்தோட தன்மையை ஆழமா எடுத்து செல்லும், வெல்லம் சக்தி தரும். இந்த கலவை உடல்ல சூட்டை உருவாக்கி சளியை உடைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை ஒரு ஷாட்டாக உயர்த்தும். அடுத்தது அஞ்சாவது வைத்தியம். இது உடனடி நிவாரணம். மூச்சு அடைப்ப திறக்க இதை விட வேறொன்று இல்ல, நீராவி சுவாசிக்கிறது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னதுன்னா ஒரு பாத்திரத்துல கொதிக்கும் நீர், 2ல இருந்து 3 துளி யூக்கலிப்டஸ் எண்ணெய். இதை எப்படி செய்யறது அப்படின்னா நீராவி வரும் பாத்திரத்தின் மேல தலைய துணியால மூடி மூடிய கண்களுடன் முக்கால் ஆழமாக சுவாசிக்கணும். 5ல இருந்து 10 நிமிஷம் இதை செய்யலாம். இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா சூடான நீராவி மூக்கு சைனஸ் பாதையில உள்ள கடினமான சளியை கரைக்கும். யூக்கலிப்டஸ் எண்ணெய் மூச்சு பாதையை திறக்கும். இது மூக்கடிப்பு, தலைவலி அப்புறம் முகம் கலந்த ஃபீலிங்க உடனடியா குறைக்கும். இந்த வைத்தியங்கள் வேலை செய்யறதுக்கு வாழ்க்கை முறை ரொம்பவே முக்கியம். முதல்ல நீர், அதிக அளவு சூடான நீர், சூப்பு குடிக்கணும். உடல்ல ஈரப்பதம் இருந்தா சளி கடினமாகாது. ரெண்டாவது ஓய்வு. உடல் போராடுது, அதிகபட்சம் ஓய்வெடுக்கிறதுக்காக. மூணாவது சூடான உணவு, கஞ்சி, கிழங்கு சூப், சாதம் மாதிரி சாப்பிடுங்க.
நாலாவது தவிர்க்க வேண்டியது என்னதுன்னா குளிர்பானங்கள், பால் பொருட்கள் சளியை அதிகரிக்கும். அப்புறம் ஜங்க் ஃபுட். இன்னைக்கு நாம பார்த்த 5 வைத்தியத்தை சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, முதல்ல துளசியும் ஆடத்தோட கடா, இது முக்கிய குறிப்பு. ரெண்டாவது உப்பு நீர் கழுவுதல், இது தொண்டைக்கு. 3 கற்பூர தைலம், இது மார்புக்கும் இரவு நேர இருமலுக்கும். நாலாவது மிளகு ரசம், இது நோய் எதிர்ப்பு ஷாட். அஞ்சாவது நீராவி சுவாசிப்பது, இது உடனடியான நிவாரணம் தரும். இது எல்லாத்தையும் வீட்ல எப்பயுமே தயாரா வச்சுக்கலாம். இந்த பாரம்பரிய வைத்திய ஞானம் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பயனளிக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி உங்க குடும்பத்தோட ஏதாவது ரகசிய வைத்தியம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த வீடியோவை சளி இருமல்ல கஷ்டப்படுற உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.